Hi நண்பா, welcome to guessing Tamilan. நம்ம லைவ் சேட்டில் வந்து கேட்டிருந்தீங்க, ஆகஸ்ட் மாதத்துக்கான follow number கேட்டிருந்தீங்க. follow number தான் இன்றைக்கி நம்ம கொடுக்கலான்ட்டு இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நான் வந்து நம்பர் என்னங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ போன தடவை பார்த்தீங்கனாலே ரெண்டு நாலு ஒன்று ஆறு ஏழு இது வந்து ரிப்பீட்டாக தொடர்ந்து அடிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஏபிஏசி ஏபி ஏசி பிசி இதுக்கான ஒரு நாலு நம்பர் மட்டும் நான் தரேன். அந்த நம்பரை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வின்னிங் பர்சன்டேஜ் வந்து இன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கான அந்த நான் ஒரு நாலு நம்பர் மட்டும் தரேன் பாருங்கள். என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு, நெக்ஸ்ட்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு. இந்த நம்பரை வந்து ஃபாலோ நம்பராக எடுத்துகிட்டு ரெகுலராக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த நம்பர் ரிப்பீட்டு அடிச்சுட்டே இருக்கிறதுக்காக சான்சஸ் இருக்குது நண்பா. அதனால் நான் எடுத்திருக்கேன். ஃபாலோ நம்பர் நீங்கள் கேட்டங்காட்டி தான் இந்த நம்பர்ஸ் நான் வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Thanks to all. நன்றி, வணக்கம்.